Thaiveedu, December 2024. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி பாகம் 53. சாயம் தோய்ந்த வரிகள் மும்மொழிகளிலும் வெளிவந்துள்ள மலையக கவிதை நூல். எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி கடந்த 200 ஆண்டுகளாக எத்தகைய போக்கை காட்டி நிற்கிறது என்பதை ஆய்ந்தறிய உட்பட்ட இந்த தொடராய்வு கட்டுரை இனிவரும் காலங்களிலும் தொடரும் வாய்ப்புள்ளது. எனினும் மலையகம் 200இனை எல்லையாக கொண்டு எழுதப்பட்ட இந்த தொடர் 4 ஆண்டுகளாக மாதாந்தம் வெளிவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சரியாக 4 ஆண்டுகள் நிறைவில் கடந்த செப்டம்பர் மாதம் மலையக கவிதை இலக்கியத்துக்கு மகுடம் வைத்தாற்போல் அமைந்த சாயம் தோய்ந்த வரிகள் தொகுப்பினை ஆராய்வதுடன் நிறைவுக்கு வருகிறது. மலையக கவிதை இலக்கியம் நாட்டார் பாடல் வடிவில் ஆரம்பித்து நவீன கவிதை வடிவம் வரை எவ்வாறு பயணித்து வந்துள்ளது என்பதை இந்த கட்டுரை தொடர் ஆராய்ந்தளித்தது. அதில் நவீன கவிதை வடிவத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை செலுத்திய நூலாக இன்றும் பேசப்படுவது சி.வி. வேலுப்பிள்ளையின் இலங்கை தேயிலை தோட்டத்திலே எனும் ஆங்கில கவிதையே. அதேபோல கவிஞர்கள் பலரின் தொகுப்பாக வெளிவந்த குறிஞ்சிப்பூ இன்னும் ஒரு பாய்ச்சலை தந்தது. அதற்கடுத்ததாக குன்றின் குமரன் போன்ற கவிதை தொகுப்புகள் ஒன்றுக்கு மேற்பட்ட கவிஞர்களின் கவிதைகளோடு வெளிவந்தன. அந்த வரிசையில் ஒன்றுக்கு மேற்பட்ட கவிஞர்களின் கவிதைகள் தொகுக்கப்பட்டுள்ளமை மட்டுமின்றி அவை ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் கூட மொழிமாற்றம் செய்யப்பட்டு ஒரே கவிதை தொகுப்பாக வெளிவந்திருப்பது இதுவே முதற் தடவையாகும். மலையக கவிதை இலக்கிய செல்நெறியின் 200 ஆண்டு வரலாற்று கால எல்லையை சிறப்பிக்கும் வகையில் இத்தகைய தொகுப்பு வெளிவந்திருப்பதும் சிறப்பாகும். சாயம் தோய்ந்த வரிகள், டீ ஸ்டெயின் லைன்ஸ் எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ள இந்த கவிதை நூலை பென் ஸ்ரீலங்கா அமைப்பினர் வெளியிட்டுள்ளனர். மல்லியப்புசந்தி திலகர் பிரதம தொகுப்பாசிரியராக இருந்து உபாலி ஜனக்க ஜெயசிங்க, பத்தும் விக்ரமரட்ன, டுன் ஆனோல், பேர்னி மிகிந்துகுலசூரிய, கயனி பள்ளியாராச்சி ஆகியோரை துணை ஆசிரியர்களாக கொண்டு மும்மொழி கவிதை நூலாக இந்த நூல் வெளிவந்துள்ளது.
இலங்கை மலையகத்தின் நுவரெலியா, கண்டி, பதுளை, மாத்தளை, களுத்துறை, கேகாலை, ரத்னபுரி மாவட்டங்களில் இருந்து சுமார் 20 கவிஞர்களின் கவிதைகள் இந்த நூலில் தொகுக்கப்பட்டுள்ளன. கவிஞர் சு. தமிழ்ச்செல்வன் எழுதிய நாள் தொலைவில் இல்லை, எஸ்.என். கிருஷ்ணபிரியன் எழுதிய உழைப்பின் வாசனை, எஸ்.பி. பாலமுருகன் எழுதிய நகல் பிரதி கூட இல்லாத நாங்கள், பிருந்தா ராஜகோபாலன் எழுதிய மார்கழி, நல்லையா சந்திரசேகரன் எழுதிய கூட்டு ஒப்பந்தம் கூட வருமா, எஸ். ரத்னஜோதி எழுதிய சாதாரண மனிதனாய், மாரிமுத்து சிவக்குமார் எழுதிய மலைக்கு பெயர் சூட்டும் விழா, ராசையா கவிசான் எழுதிய கொழும்பில் அவன், புசல்லாவ கணபதி எழுதிய குடை பிடிப்பவனுக்கே கொண்டாட்டம், ஜேகான் ஜானு எழுதிய ஒருவேளை இப்படியாக கூட இருக்கலாம், சிவலிங்கம் சிவகுமாரன் எழுதிய மின்வெட்டு, ஜேசு பெர்னாண்டோ நான்சி எழுதிய வாழ்க்கை, சதீஷ் கிருஷ்ணபிள்ளை எழுதிய மீள்பயணம், இந்திரா தேவி எழுதிய கூட்டம், அனால் குளோரி எழுதிய ஊமைக்கனவு, எம். புனிதா எழுதிய மலையகப் பெண், மு. கீர்த்தியன் எழுதிய மௌனம் அவிழ்கின்ற போது, சண்முகம் சிவகுமார் எழுதிய அவள் கொழுந்து வாசம் வீசும் தேயா ஒளி ஆகிய கவிதைகளுடன் மல்லியப்புசந்தி திலகர் எழுதிய மாரியம்மனுக்கோர் மனு, உருமாறு ஆகிய கவிதைகள் முதலில் தமிழிலும் தொடர்ந்து சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் தொகுக்கப்பட்டு சேர்க்கப்பட்டுள்ளன. கயனி பள்ளியாராச்சி, ஜேகான் ஜானு, சிவயோகேஸ்வரி, துஷினி பெரேரா ஆகியோர் மொழிபெயர்ப்பில் தங்களது பங்களிப்பை வழங்கியுள்ளனர். 2024 செப்டம்பர் மாதம் கொழும்பு இந்திய கலாசார நிலையத்தில் பெரும்பாலான சிங்கள வாசகர்கள் மத்தியில் வெளியிட்டு வைக்கப்பட்ட இந்த நூல் தொடர்ந்து கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியில் விற்பனைக்கு வைக்கப்பட்டு பரவலாக வாசிப்புக்கும் உள்ளாகியுள்ளது. இந்தியாவிலிருந்து வருகை தந்திருந்த பென் இன்டர்நேஷனல் அமைப்பின் உறுப்பினர்கள் இந்த நூலை இந்தி மொழியில் கொண்டு வரவும் ஆர்வம் கொண்டுள்ளனர். அக்டோபர் மாதம் இங்கிலாந்தில் இடம்பெற்ற பென் இன்டர்நேஷனல் அமைப்பின் ஆண்டு பொதுக்கூட்டத்திலும் இந்த நூல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
ஒடுக்கப்பட்டோரின் குரலை உயர்த்தும் மலையக கவிதைகள் எனும் தலைப்பில் அமைந்த பிரதம தொகுப்பாசிரியரின் முன்னுரையும், சுதந்திர இலக்கியத்தின் இன்னுமொரு அத்தியாயம் எனும் தலைப்பிலான கயனி பள்ளியாராய்ச்சியின் அறிமுக குறிப்பும், பெண் ஸ்ரீலங்கா அமைப்பின் தலைவர் உப்புல் ஜனக ஜெயசிங்க மற்றும் செயலாளர் பெத்தும் பிரேமரத்ன, பென் இன்டர்நேஷனல் அமைப்பின் நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் பமிந்தர் பிரபா ஆகியோரின் வாழ்த்து குறிப்புகளுடன் மக்கள் கவிமணி சி.வி. வேலுப்பிள்ளையை நினைவுபடுத்தி டீ பிளக்கர் எனும் அவரது ஆங்கில கவிதையும் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த கவிதை 1969ஆம் ஆண்டு அஃப்ரோ ஏசியன் ரைட்டர்ஸ் பீரோ வெளியிட்ட தொகுப்பிலிருந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் சி.வி. வேலுப்பிள்ளை குறித்த சிறு குறிப்பும் சேர்க்கப்பட்டுள்ளது. சாயம் தோய்ந்த வரிகள் எனும் இந்த கவிதை நூலுக்கான அட்டைப்படம் மிகுந்த கவன ஈர்ப்புக்குரியது. 200 ஆண்டுகளுக்கு முன்னதாக இலங்கையை கைப்பற்றிய ஆங்கிலேயர் கண்டியிலிருந்து ஆரம்பித்த பெருந்தோட்ட பொருளாதார செயற்பாட்டுக்காக அழைத்து வரப்பட்ட இந்திய தமிழ் மக்களை இலங்கை குடிகளாக ஏற்றுக்கொள்ள மறுத்த இலங்கை மக்கள் அவர்களை அந்நியர்களாகவே நோக்கினர், இன்றும் நோக்குகின்றனர். இந்த நிலையில் கண்டி ராஜ்ய காலத்தில் அழைத்து வரப்பட்ட இந்த மக்கள் அப்போதே இலங்கையர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தால் கண்டி ராஜ்ய கால கலை வடிவங்களில், ஓவியங்களில் அவர்கள் வெளிப்பட்டிருப்பார்கள். அது அவ்வாறு இடம்பெற்றிருந்தால் கண்டி ராஜ்ய ஓவியங்கள் எவ்வாறு இருந்திருக்கும் எனும் கற்பனையில் கண்டி ராஜ்யத்தில் கொழுந்தெடுக்கும் பெண்களை தனது கற்பனையால் தீட்டியிருக்கிறார் ஓவியர் RWMK Udayangani Seneviratne. இந்த புத்தாக்க முயற்சியை விளக்கும் கயனி பள்ளியாராய்ச்சியின் சமர்ப்பண கவிதையொன்றும் இந்த நூலை அலங்கரித்துள்ளது. மலையக கவிதை இலக்கிய செல்நெறியின் 200 ஆண்டுகால வரலாற்றினை மீட்டி பார்க்கும் இந்த ஆய்வு முயற்சியில் இப்படியான மலையக கவிதை தொகுப்பு ஒன்று வெளிவந்திருப்பதும் அதற்கு பங்களிப்பு செய்ய கிடைத்ததும் பெருமகிழ்ச்சியே. இந்த தொகுப்பில் அடங்கப்பெறும் கவிதைகள் 50 வயதுக்கு குறைந்தோர்களுடையதாக இருத்தல் வேண்டும் என்பது அதனை வெளியிட்ட பெண் ஸ்ரீலங்கா அமைப்பின் வேண்டுகோளாக இருந்தது.
அது இந்த 200 வருடகால மலையக கவிதை வரலாற்றில் தற்போது மலையக கவிதைகள் எத்தகைய வெளிப்படுத்தலை செய்து நிற்கின்றன என்பதற்கான மதிப்பீடும் ஆகிறது. அந்த வகையில் இந்த நீண்ட கட்டுரை தொடரின் நிறைவுரையை பின்வருமாறு அமைத்துக் கொள்ளலாம். முடிவுரை. மலையக இலக்கிய செல்நெறியை எடுத்துக்கொண்டால் பொதுவாக அது பயணித்த பாதை என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சமூக பிரஞ்ஞையை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளமையை அவதானிக்கலாம். மலையக கவிதை இலக்கியத்திலும் இதனை தரிசிக்க முடியும். 1820கள் முதல் 1920 வரை அது மக்கள் இலக்கியமாக மக்கள் கைகளிலேயே இருந்துள்ளது. நாட்டார் பாடல்கள் எனும் வாய்மொழி பாடல்கள் வழியே இக்காலத்தின் மலையக மக்கள் தாம் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வர நேர்ந்தமைக்கான காரணங்கள் மற்றும் இங்கு வரும்போது அடைந்த துன்பங்கள், துயரங்களை பதிவு செய்பவனவாகவும் தமது வேலைத்தலங்களிலும் தாம் அனுபவித்த ஒடுக்குமுறைகளை பாடுபவனாகவும் அமையப்பெற்றுள்ளன. 1920 1948களில் சுதந்திரமடையும் வரையான காலப்பகுதியில் வாய்மொழி இலக்கிய மரபாக இருந்த கவிதை இலக்கியமானது எழுத்து வடிவத்துக்கு மாறி வீறு பெற்ற காலம் என கொள்ளலாம். திரு திருமதி நடேசையர் இணையரின் வருகையும் அவர்களது இலக்கிய முயற்சிகளும் பதிப்பித்தல் முயற்சிகளும் இதற்கான ஆரம்பத்தை கொடுத்தன. இதே காலப்பகுதியில் கல்வி புலமையோடு இலக்கிய உலகுக்குள் பிரவேசித்த சி.வி. வேலுப்பிள்ளை மற்றும் கே. கணேஷ் ஆகியோர் இலங்கை சுதந்திரமடைந்த காலப்பகுதியை ஊடறுத்து வந்தவர்கள். ஆதலால் வாய்மொழி பாரம்பரியத்தில் இருந்து தாம் பெற்ற அனுபவத்தை நவீன இலக்கிய வடிவங்களில் உலாவ விட்டவர்கள். இவர்களது ஆங்கில புலமை மலையக இலக்கியச் சூழலை புதிய செல்நெறிக்குள் இட்டுச் சென்றது. இக்காலகட்ட பாடுபொருள் எல்லாமே தொழிலாளர்களின் வேலைச் சுமைகளையும் அவர்களது வாழ்விட வசதியின்மைகளையும் அவர்கள் மீதான சுரண்டல்களையும் பாடும் அவலச்சுவை கொண்டவை என்பதை மறுப்பதற்கில்லை. என்றாலும் எம் மக்கள் இந்த துயரங்களிலிருந்து மீண்டு எழுவர் எனும் நம்பிக்கை இந்த காலகட்ட படைப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. 1948 சுதந்திரம் அடைந்தது முதல் 1960களின் நடுப்பகுதி வரையான காலகட்டத்தின் ஆரம்பத்தில் மலையக மக்களின் சுதந்திரம் பறிக்கப்பட்டதன் எதிரொலியை மலையக கவிதை வெளிப்பாட்டில் தரிசிக்கலாம்.
இதனால் மலையக மக்களின் பிரஜா உரிமைக்கான சுதந்திரத்துக்கான போராட்ட காலமாக இதனை கொள்ள முடியும். இந்த காலகட்ட படைப்புகளில் இந்திய வம்சாவளி மக்களாகிய தாங்கள் மலையக மக்களாக உருவெடுத்த காலம் என கொள்ளலாம். 1960களில் இந்த முனைப்பினை பெருவீச்சில் தரிசிக்கலாம். ஏறக்குறைய இலக்கிய படைப்புகளின் ஊடே மலையகம் எனும் தொடரை தூவி விதைத்து மலையகம் எனும் உணர்வை எழுப்பிய காலமாக இது அமைகிறது. இக்கால படைப்புகளில் கவிதைகளில் இதனை தரிசிக்க முடியும். இரா சிவலிங்கம் இக்காலத்தின் முக்கிய ஆளுமையாக வெளித்தோன்றினார். இக்காலத்தில் தொழிலாளர்கள் மட்டத்தில் இருந்து எழுதிய குறிஞ்சி தென்னவன், தமிழோவியன் போன்ற ஆளுமை மிக்க கவிஞர்களின் படைப்புகள் அதிகளவில் மக்களின் வாழ்வியலை பாடி நின்றுள்ளன. அதே நேரம் மலையகத்தின் தொழிற்சங்கங்களின் செயற்பாடுகள் பரவலாக முனைப்பு பெற்ற இந்த காலத்தில் தொழிற்சங்க செயற்பாடுகளை போற்றியும் விமர்சித்தும் அதிகளவில் கவிதைகள் வெளிப்பட்டுள்ளன. அடுத்து வரக்கூடிய அனைத்து காலகட்டங்களிலும் இது தொடரும் போக்கு மலையக கவிதை இலக்கிய செந்நெறியில் காணக்கூடியதாக இருக்கிறது. 1965 நடுப்பகுதியிலிருந்து 1985 வரையான காலப்பகுதியில் இன்னும் ஒரு சமூக அவலத்தை பிரதானப்படுத்தி மலையக கவிதைகள் படைக்கப்பட்டுள்ளன. 1964ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம் மூலம் மலையக மக்கள் நாடு கடத்தப்பட்டமையும் அதனால் மலையக மக்களின் குடும்பங்கள் சிதறடிக்கப்பட்டு மலையக தேசிய மக்கள் குடும்ப மட்டத்திலேயே கூறு போட்ட சோக வரலாற்றை பதிவு செய்கிறது. 1990களில் மீதமிருந்த மக்களுக்கு இலங்கை பிரஜா உரிமை வழங்கப்படும் வரை மலையக கவிதை இலக்கியத்தின் படைப்புகளில் அதன் தாக்கத்தை தரிசிக்கலாம். வெளிமடை குமரன், அல் அசூமத், அரு சிவானந்தன் போன்ற கவிஞர்களின் படைப்புகளில் இந்தியாவுக்கு தாயகம் திரும்புவதை மறுதளித்தும் இலங்கையே தமது நாடாகவும் மலையகத்தை தமது தேசமாகவும் கொள்ள வேண்டும் எனும் முனைப்பை எழுதிய கவிதைகளை தரிசிக்கலாம். மலையகத்தின் புதுக்கவிதை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலமாகவும் இதனை கொள்ள முடியும். 1976 சென்று வருகிறேன் ஜென்மபூமியே, வண்ணச்சிறகு, அரு சிவானந்தன். 1985 முதல் 2005 வரையான காலம் 1977க்கு பின் மலையக அரசியலில் வேரூன்றி தோன்றிய அரசியல் கலாசாரம், அமைச்சு பதவிசார் அரசியல் தந்திரோபாயம் மற்றும் ஏற்கனவே இருந்து வந்த தொழிற்சங்க செயற்பாடுகள், அதன் அரசியல் என்பவற்றை விமர்சிக்கும் போக்கு உக்கிரமடைந்த காலகட்டம் என கொள்ளலாம்.
இன்று வரையான காலம் வரை இந்த அரசியல் விமர்சன கவிதை பாங்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. முன்வந்த காலகட்டங்களில் மலையக மக்களுக்கு எதிராக வெளிவந்த அரச இனத்துவ முதலாளித்துவ ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக கவிதை எழுதிய அல்லது இலக்கியம் படைத்த நிலைமை மாறி மலையக சமூகம் தனக்கான எதிரியாக தன்னையே தமது அரசியல் தொழிற்சங்க அமைப்புகளையே அடையாளப்படுத்தி இலக்கியப்படுத்த காலகட்டமாக இதனை கொள்ளலாம். இந்த அரசியல் செல்நெறியோ அல்லது செயற்பாடுகளோ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதல்ல. அவை விமர்சனத்துக்கு உரியவை என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. எனினும் இது பொது எதிரியை மறந்து நமக்குள் நாமே முட்டி மோதிக்கொள்ளும் ஒரு நிலைமையை மலையகத்திற்குள் தோற்றுவித்தது. ஆளும் வர்க்க அரசையோ அல்லது அதனை போன்ற வெளித்தாக்க விரோதங்களை நமக்கெதிரான ஒடுக்குமுறையாக நுணுகி நோக்கி ஆராய தலைப்படாமல் மக்கள் தமது எதிரிகளாக அரசியல் தொழிற்சங்க தலைமைகளே செயற்படுகின்றன என்ற கருத்தினை பதிவு செய்யும் கவிதைகளே இந்த காலகட்டத்தில் அதிகம் வெளிவந்துள்ளன. உதாரணம் மாடும் வீடும், புதிய தலைமுறை, மல்லியப்பு சந்தி. அதே நேரம் இதற்கு முன்னரான மலையக தியாகிகள் நினைவு கூறப்பட்டு இலக்கியம் படைக்கப்பட்ட ஒரு காலப்பகுதியாகவும் இதனை கொள்ளலாம். தீவகத்து ஊமைகள், கவிஞர் முரளிதரன். மறுபுறம் முன்னைய அளவில் தியாகிகளாக யாரையும் அடையாளம் காட்ட முடியாத ஒரு காலகட்டத்தை நோக்கி மலையக போராட்டக் களங்கள் மாறிப்போனதையும் அவதானிக்கலாம். 2005க்கு பின் இன்று வரை மலையகத்தில் வெளிப்படும் கவிதைகளிலும் முன்னைய காலப்பகுதியில் நிலவிய அதே தொழிற்சங்க அரசியல் தலைமைகளை விமர்சிக்கும் போக்கினை காணலாம். ஆனால் இந்த காலப்பகுதிக்குரியவர்கள் கவிதை வீச்சு நவீன இலக்கிய சூழலில் புது கவிதை பெற்று வரும் மாற்றத்தையும் கட்டமைப்பையும் சொல்லாட்சியையும் உள்வாங்கிய கவிதை எழுதும் ஆற்றல் மலையக கவிதை இலக்கியத்தை புதிய தளத்துக்கு இட்டுச் செல்கின்றமையை அவதானிக்க முடிகிறது. எவ்வாறெனினும் மலையகத்தில் எண்ணிக்கையில் குறைந்த கவிஞர்கள் அதிக எண்ணிக்கையிலான கவிதைகளை எழுதிய காலம் போய் அதிக எண்ணிக்கையிலான கவிஞர்கள் குறைந்த அளவான கவிதைகளை எழுதுகின்றனர். இலக்கியமும் மாற்றங்களும் எப்போதும் நிகழ்ந்து கொண்டிருப்பவனை என்கின்ற அடிப்படையில் மலையக கவிதை இலக்கியம் பல்வேறு பரிமாணங்களது தொடர்ச்சியாக பல்வேறு பரிமாணங்களை காட்டி உயிர்ப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது உறுதிப்பட தெரிகிறது. மலையக கவிதை இலக்கிய செல்நெறி தொடரும். இந்த கட்டுரை தொடர் இத்துடன் நிறைவு பெறுகிறது. வாசகர்களுக்கும் வாய்ப்பளித்த Thaiveedu ஆசிரியர் குழுவுக்கும் நன்றி. வணக்கம்.